Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான vlog பற்றி பார்ப்போம். அது என்னென்னா, நம்ம வந்து டி நகர் ஸ்டோருக்கு வந்து இன்றைக்கி நம்ம வந்து போயிருக்கோங்க. டி நகர் ஸ்டோரில் வந்து இது வந்து ஷாப்பிங்க்கான ஒரு ஸ்டோர். இது வந்து எல்லா வகையான பொருட்களுமே வந்து இங்கே கிடைக்கும். அது உங்களுக்கே தெரியும். நான் உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான ஸ்டோர் கவரேஜ் வந்து vlog-ஆ போட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இதுதாங்க நம்ம போயிருக்கேன் இந்த ஸ்டோர் வந்து. இங்கே வந்து என்னென்ன ஸ்பெஷல் பொருட்கள் இருக்குது, இதோட ரேட்டெல்லாம் என்னன்றதை பற்றி நம்ம ரொம்பவுமே வந்து விலாவாரியாக பார்ப்போம். வாங்க. வா, பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லான பொருட்கள் இருக்குது. இங்கே நல்லா வந்து ட்ரெஸ்ஸஸ், ஜுவல்லரிஸ், கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்குது. இது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு ரீசனபிளான உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு இடம். இங்கே பாருங்கள், இந்த ரேக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. விலையுமே ரேஞ்சுமே வந்து ரொம்பவுமே வந்து ரீசனபிளாக தான் இருக்கும். இது போல் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப தேவையான பொருட்கள் யூஸ் பண்ணோன்னா ரொம்பவுமே வந்து நம்ம வந்து இங்கே வாங்கிட்டு இருக்கோம். நம்ம எப்போவுமே வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வந்து தான் வாங்குவோம். இதுவுமே வந்து நல்ல ஒரு ரேட்டில் இருக்கும். இங்கே நம்ம கீக்கி பாருங்கள், ரொம்பவுமே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. எப்போவுமே இந்த ஸ்டோருக்கு வர்றதுனால அவங்க ரொம்பவுமே என்ஜாயபுளாக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு குழந்தையுமே வந்து இங்கே வர்றதுன்னா உடனே வந்து கிளம்பி வந்துடுவாங்க. இங்கே பசங்களுக்கு தேவையான பேக்ஸு, நம்ம பெரியவங்களுக்கும் தேவையான பேக்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குங்க. நம்ம மேடம் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்காங்க, பர்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஹேண்ட்பேக்கும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாமே வந்து ரொம்ப வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தான். செவன் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்குள்ளே தான் இருக்குது. இந்த பேக் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எடுத்துகிட்டு இது வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த அம்மாவோட யூனிகார்ன் இந்த பேக்கும் இங்கே இருக்குது. இந்த பாருங்கள், ஃப்ளவர் பாட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மக்கு, இந்த முறம் எல்லாமே வந்து நம்ம இங்கே வாங்க போகிறோம். இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. பாருங்கள், முறம் கூட இருக்குங்க. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட் இது போல் வந்து நல்ல ஒரு ரேட்டில் கிடைக்கும். விலையுமே வந்து நல்ல ரேஞ்சில் தான் இது வந்து இருக்கும். பட்ஜெட்குள்ளே தான் இது இருக்கும்.
முதல்ல வந்து நம்ம கிச்சனுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். இதில் இங்கே பாருங்கள், நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு அது போல் இது போல் மக்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்காங்க. பாப்பாக்காக நம்ம இப்போ வந்து மக்ஸ் எடுத்திருக்கோம். ரொம்ப ஸ்டைலிஷான நல்ல ஒரு ரேஞ்சில் கிடைக்கும். குட்டி குட்டி பக்கெட்ஸ் நம்ம கீக்கி இங்கே பாருங்கள், அவங்க வந்து கப் எடுத்திருக்காங்க. அவங்க விளையாடுறதுக்கு இதெல்லாம் நல்ல ஒரு இடமா இருக்குது. இந்த கப்பெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்குது. இது ரொம்பவுமே நல்லா இருக்குது பாருங்கள். ராதே கிருஷ்ணா இதுவுமே வந்து நல்ல ஒரு ஹ ஹண்ட்ரட் ருபீஸில் தான் கிடைக்குது. இது எல்லாமே பவுல்ஸ் எல்லாமே நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம்ஸ் இதெல்லாம். இவங்களுக்கு தேவையான ஐட்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம வந்து ரொம்ப நல்ல ஒரு ரீசனபிளாக பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ப்ரைஸில் கிடைக்குது. இது பாருங்கள், ரொம்பவுமே நல்லா இருக்குது. Pass boxes, baskets, organiser, space பண்ணுற மாதிரி நல்லா வந்து ஸ்மார்ட்டான ஐட்டம் எல்லாமே இது எல்லாமே இருக்குது. கிச்சனில் இருந்தால் இது வந்து ரொம்பவுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து நைன்ட்டி நைன்குள்ளே ஹண்ட்ரடுக்குள்ளேயே கூட இது கிடைக்கும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்டு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃப்ளவர் பாட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ தீபாவளி வருது இல்லையா, அதுக்காக துப்பாக்கி வந்து தேடிட்டு இருக்காங்க நம்ம மேடம். இங்கே நிறைய கொட்டி கிடக்குது, அவங்களுக்கு எது எடுக்கணும்னு தெரியலை. அவங்க தீபாவளிக்காக வந்து தேடிட்டு இருக்காங்க. ஜுவல்லரிஸ் எல்லாமே இங்கே வந்து இருக்குங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா வந்து சூப்பரான ஒரு ப்ரைஸ்லேயும் இருக்குது. நீங்களுமே வந்து இது போல் ஸ்டோர் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. இது போல் செக்ஷனில் பசங்களுக்கு பிடிச்சதும் சரி, நமக்கு தேவையானதும் சரி, ரொம்ப நல்லா இருக்குது. பேங்கிள்ஸ் எல்லாமே இங்கே வந்து நிறைய இருக்குது. சின்ன பசங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஸ்டோர்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம், எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நம்ம வந்து இது போல் முறம் நம்ம கீக்கி மேடத்துக்கு ஒரு நல்ல ஒரு டவல், மக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை பாருங்கள், இந்த கரண்டி எல்லாமே சேர்த்து நூறுரூபா தான். இது வந்து நம்ம நான்ஸ்டிக் தவாஸ் இதிலலாம் போடுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மக்கும் அது போல் தாங்க, கம்மி ரேட்டில் தான் இங்கே வந்து நம்மளுடைய பட்ஜெட்குள்ளே கிடைக்கும். முறமும் வாங்கியிருக்கோம்.
நம்ம வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கத்திரிக்கோல் வாங்கியிருக்கேன். நான் எப்பவுமே வந்து கருவேப்பிலையெல்லாம் வந்து கட் பண்ணி போடுவோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கத்திரிக்கோலும் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், வால்பேப்பர் கூட வாங்கியிருக்கேன். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம கிச்சனுக்கு. இந்த டவலுமே வந்து ரொம்ப நல்ல கிளாத்தாக இருக்குது. தண்ணி இழுக்கிறதுக்கு நம்ம கீக்கிக்கு தொடச்சி எடுக்க நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இந்த ட்ரெஸ்ஸு பாருங்கள், இது வந்து நம்ம வந்து இதே ஸ்டோரில் வாங்கினது தான். இதுவுமே தீபாவளி ஷாப்பிங்க்காக வாங்கியிருக்கோம் நம்ம அம்மாவுக்கு. இது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்ச கலராக இருக்குது. அதுமாரி ப்ளவுஸுமே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தாங்க. இந்த ரெண்டு கலர் சாரீக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெண்டு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. என்ன விவசாயம், இது வரைக்கும் நம்ம வந்து தீபாவளி ஷாப்பிங்க்காக நம்ம வந்து டி நகர் ஸ்டோரில் வாங்கின ஷாப்பிங் பற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து நம்ம சமையல் சம்மந்தமான விஷயம் பார்ப்போம். இது நம்ம தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து தீபாவளி வந்துடுச்சு இல்லையா, அதுக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து நம்ம Adhirasam செய்கிறதுக்கான டிப்ஸும் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து இதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம இது சொல்கிற tips எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் Adhirasam செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். அது என்னென்னா, நம்ம வந்து Adhirasam செய்யறதுக்கு சில முக்கியமான tips எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதில் வந்து மூணு டு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வடிகட்டி நிழலில் உலர்த்தி நம்ம வந்து Adhirasam மாவு அரைச்சி வச்சுருக்கணும். அப்படி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல் அதிரசத்தில் என்னென்னா, கம்பி பாகம் வரவல வெல்லம் பாகு இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமாக காய்ச்சணும்னு சொன்னால் Adhirasam வந்து ரொம்ப கஷ்டமாக வந்துடும், முறுமுறுப்பாகிடும் இல்லையா. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து நல்ல ஒரு கம்பி பாகம் வர வரையிலும் நம்ம பார்த்து எடுத்துக்கணும். அதே போல் நம்ம Adhirasam போடும்போது எண்ணெய் ரொம்ப அதிகமாக சூடாச்சுன்னு சொன்னால் Adhirasam வந்து வெளியில் பழுப்பு உள்ளே வந்து வெந்தும் கிடைக்காதுங்க. அதனால் மிதமான சூட்டில் தான் நம்ம வந்து போட்டு எடுக்கணும். ரொம்பவுமே வந்து நல்லா சாஃப்டாக வந்து Adhirasam மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம்னு சொன்னால் நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்குங்க. அதே போல் வறுத்ததுமே வந்து ரெண்டு கரண்டி நடுவில் வச்சு நம்ம எண்ணெயை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடணும். அதிக அளவு எண்ணெய் இருந்துச்சுன்னா அது நல்லது, ஹெல்த்திக்கும் நல்லது கிடையாது. நம்ம எப்பவுமே புதிய அரிசியாக நம்ம யூஸ் பண்ணோம்னு சொன்னால் நல்லா வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இது போல் நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து Adhirasam செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும் இல்லையா. நான் சொன்ன இந்த tips எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி Adhirasam செய்யும்பொழுது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி வந்து ரொம்ப நல்லா வந்து புதுசாக வந்து எடுத்தோன்னா மட்டும்தான் அது நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே போல் நம்ம வந்து வெல்லம் வந்து அதில் ஆட் பண்ணும்பொழுது மறக்காமல் நீங்கள் வந்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து மண் அதிகம் இருக்கும் இல்லையா வெல்லத்தில், அதை அப்படியே போட்டோன்னு சொன்னால் Adhirasam எல்லாமே மண் மண்ணாக இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுபோல் ஏலக்காய் தேங்காய் சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்கும். அதாவது இந்த ப மாவு நம்ம வந்து பிசையும் பொழுது ஏலக்காய் தூள் நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் துருவிய தேங்காயும் சேர்த்தோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதிரச மாவு வந்து ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் செஞ்சனாலும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் கழித்து நம்ம வந்து Adhirasam நல்லா கடினமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சமாக நெய் தடவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சோன்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அதே போல் நம்மளுடைய TNagarShopping உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நம்ம டேஸ்ட்டாக வந்து Adhirasam செய்யறதுக்கான டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.